வளர்ப்பு முறை. பெற்றவர்கள் ஒரு குழந்தையை அன்பாக வளர்த்து வந்தார்கள். அது தங்களுடைய குழந்தை தான். எட்டாம் வகுப்பு படித்து கொண்டிருந்தது பையன். மிகவும் குறும்பு. ஆனால் அதை வந்து அவர்கள் பெருமையாக நினைத்து கொள்வார்கள். சரி, இவன்தான் ஓரளவுக்கு படிக்கின்றான், இப்பொழுதிருந்து நாம் அதை வற்புறுத்த வேண்டாம், கண்டிப்பு வைக்க வேண்டாம் என்று விட்டுவிட்டார்கள். பெற்றோர்கள் இருவருமே ஒரே மாதிரியாக இருந்தார்கள். அக்கம் பக்கம் வம்புக்கு இழுப்பான் குழந்தைகளோடு, அதை பெருமையாக பேசி சிரிப்பார்கள். பள்ளியில் குறும்பு என்று ஆசிரியர்கள் சொல்வார்கள். அதையும் தன் மகன் இப்படி செய்கின்றான் என்று பெருமையாக நினைத்து பேசிக்கொள்வார்கள். இப்படி இருக்கும் பொழுது மதிய இடைவேளையின் போது மற்ற குழந்தைகள் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இந்த பையன் கிரிக்கெட்டு பாலை வீசி விளையாடி கொண்டிருந்தான் மற்ற இரண்டு பையன்களுடன். அந்த வழியாக செல்லும் பெரிய வகுப்பு பையன்கள் சொன்னார்கள், வேண்டாம், அங்கே மரத்துக்கடியில் உட்கார்ந்து அனைத்து பசங்களும் சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார்கள், மேலே ஏதாவது பட்டுவிடும் என்று. அட போங்கண்ணா, அட போங்கண்ணா என்று தாட்டி விட்டான். அடுத்ததாக அந்த வழியாக வந்த ஆசிரியர்கள், இந்த மாதிரி விளையாடாதே, மற்றவர்கள் மேல் பட்டுவிட்டால் சும்மா விட மாட்டேன், ஜாக்கிரதை போடா அப்படி என்று விரட்டி விட்டார்கள். ஆசிரியர் செல்லும் வரை அங்கிருந்து ஒண்டி இருந்து பார்த்து கொண்டு ஆசிரியர் அந்த இடத்தை விட்டு கடந்தவுடன் தன்னுடைய வேலையை ஆரம்பித்தான். அப்படி இருக்கும் பொழுது மரத்துக்கடியில் சாப்பிட்டு கொண்டிருந்த ஒரு பையன் மீது பந்து பட்டுவிட்டது. மூக்கில் பட்டவுடன் மூக்கிலிருந்து ரத்தம் வழிந்தோடியது. அனைத்து குழந்தைகளும் ஓடிப்போய் ஆசிரியர்களை அழைத்து கொண்டு பள்ளி வேனை எடுத்துக்கொண்டு அருகில் உள்ள ஆஸ்பத்திரிக்கு அழைத்து சென்றார்கள். அங்கு மருத்துவர் உடனடியாக ஆப்ரேஷன் செய்ய வேண்டியிருக்கும், மூக்கில் பலத்த அடிபட்டு விட்டது, என்ன இப்படி பாதுகாப்பு இல்லாமல் இருந்திருக்கின்றீர்கள், பெற்றவர்களுக்கு என்ன பதில் சொல்லப் போகின்றீர்கள் என்று மருத்துவர்கள் கேட்டார்கள். பெற்றவர்களை உடனே வரவழைக்கவும் அவர்களுடைய சம்மதி அனுமதியுடன் தான் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும், சீக்கிரம் வர சொல்லுங்கள் என்று சொன்னார்கள் மருத்துவர்கள். பறந்து வந்து விட்டார்கள் பெற்றோர்கள்.
என்ன பள்ளியில் இப்படி ஒரு சம்பவம் நடந்து விட்டதே, பாதுகாப்பு இல்லையே என்று அழுதார்கள். அந்த பையனை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க சொன்னார்கள் ஆசிரியர்கள். அந்த பையனும் கேட்டான். பெற்றோர்கள் சொன்னார்கள், மன்னிப்பு கேட்டால் என் பையன் உயிர் பிழைத்து விடுவானா என்றார்கள். இப்படி சொல்லிக்கொண்டே அழுதார்கள். மற்ற பையன்களும் அழுதார்கள், ஆசிரியர்களும் அழுதார்கள். அறுவை சிகிச்சை ஓரளவுக்கு வெற்றிகரமாக முடிந்துவிட்டது. இன்னும் சிறிது நேரத்தில் ரூமுக்கு அழைத்து வந்து விடுவோம் என்று சொன்னார்கள். அந்த பையனை ரூமுக்கு அழைத்து வந்தார்கள். ஆசிரியர்களும் மாணவர்களும் அந்த பையனிடம் மன்னிப்பு கேட்டார்கள். இல்லைங்க சார், நீங்கள் என்ன செய்வீங்க, அவன் அப்படி செய்து விட்டானே என்று வருந்தினான் இந்த பையன். என் மூக்கு வளைந்து விட்டதே, ஆப்ரேஷன் செய்தும் என் மூக்கு வளைந்து விட்டதே என்று மன உளைச்சல் அடைந்தான் இந்த பையன் கண்ணாடியை பார்த்துவிட்டு. டாக்டர்கள் அப்படி ஆகாது, சரியாகிவிடும் என்று சொன்னார்கள். ஆசிரியர்களும் சொன்னார்கள். இந்த பையன் அன்றே ஒரு தீர்மானம் எடுத்து விட்டான். நான் இனிமேல் அப்படி செய்ய மாட்டேன், யார் என்ன சொன்னாலும் கேட்பேன், அடுத்தவர்களுக்கு துன்பம் தரும் தருவது மாதிரி நான் எந்த கெட்ட செயலும் செய்ய மாட்டேன் என்று சத்தியவாக்கு கொடுத்து விட்டான். ஆசிரியர்களிடம் அடிபட்டு படுத்திருந்த அந்த பையன் முன்பும் கொடுத்து விட்டான். ஆக மொத்தம் இவனை வளர்த்த பெற்றவர்கள் சரியில்லை. செல்லம் மற்றவர்களுக்கு துன்பத்தை கொடுத்து விட்டது. இந்த பெற்றவர்களும் செல்லமாக குழந்தைகளை வளர்க்கக்கூடாது. இப்படி இப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி வளர்க்க வேண்டும். இப்படி இருந்தால் துன்பம் உனக்கும் துன்பம், மற்றவர்களுக்கு துன்பம் என்று சொல்லி வளர்க்க வேண்டும். இதை ஒரு பெருமையாக நினைத்து கொண்டு வாழக்கூடாது. குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்தால் அது ஆரம்பத்திலேயே கேட்டு ஒழுக்கமாக வளரும் இல்லையா? ஒழுக்கத்துக்கு முதலிடம் தர வேண்டும், பிறகுதான் மற்றதெல்லாம் என்று சொன்னார்கள் ஆசிரியர்கள். இந்த பையனுடைய பெற்றோர்களும் புரிந்து கொண்டு கே கேவலம் என்று வருந்தினார்கள். இதிலிருந்து என்ன தெரிகின்றது? குழந்தைகளுக்கு எதுவும் தெரியாது, பெற்றோர்கள் தான் சொல்லி வளர்க்க வேண்டும் என்று தெரிகிறது அல்லவா? அதாவது நல்லதை சொல், நல்லதை கேள் என்று பாணியில் இருக்க வேண்டும் பெற்றோர்கள். நல்லதை சொல்வோம், நல்லதை கேட்க வேண்டும் என்ற பாணியில் இருக்க வேண்டும். தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது வி எஸ் ரோமா.